பெரியாரினுடைய லெகசி அப்படின்றதுல தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆற்றுகின்ற பணிகள் ரொம்ப முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றன. இந்தியாவினுடைய வளங்களை பார்ப்பனர்கள் தின்று செரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் வருகிறது. இந்தியா கையறு நிலையில் இருக்கிறதா? யாரோ ஒருவர் வந்து விடுதலைக்கு போராட வேண்டிய கட்டத்தில் தான் இந்தியா இருக்கிறதா? உள்ளுக்குள் மாற்று சிந்தனை போக்கே இல்லையா என்றால் இருக்கிறது என்பதை சர்வதேச அரங்கில் பதிவு செய்ய துணிச்சல் உள்ள இரண்டே பேர் இந்தியாவில், ஒருவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இன்னொருவர் ராகுல் காந்தி. இந்தியா விடுதலை அடையும் பொழுது தமிழ்நாடும் பீகாரும் ஒத்த பொருளாதார நிலையில் தான் இருந்தன. ஆனா இன்றைக்கு பீகாரின் நிலை என்ன, இன்றைக்கு தமிழ்நாட்டின் நிலை என்ன? இங்கிலாந்து தான் வந்து கிரேட் பிரிட்டன் தான் வந்து உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளாகிய ஐந்து நாடுகள்ல, வல்லரசு நாடுகள்ல பிரதானமானது இங்கிலாந்து. ஆனா அந்த இங்கிலாந்தினுடைய தலைநகரம் லண்டன்ல பள்ளிக்கூடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம். வருகிற நான்காம் தேதி லண்டனில் இருக்கிற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நடக்கு. அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கெடுத்து பெரியார் படத்தை திறந்து வைக்கிறார். இப்போ இங்கே நடக்கிற ஆட்சி இது வந்து திராவிட மாடல் ஆட்சி. சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டதன் நோக்கம் என்ன? அந்த ஜாதி ஒழிப்பாக இருக்கலாம், உழைக்கும் மக்களுக்கான விடுதலை, இது தொடர்பான விஷயங்களை தான் இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சியில் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத திமுகவினர் முதலமைச்சரை கூட சொல்கிறாரு. இந்த நிகழ்ச்சி இந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கும் முதலமைச்சர் அதை திறந்து வைப்பதற்கும் அந்த நிகழ்ச்சியை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப முக்கியமான நிகழ்வு. தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய அறிவு இயக்கம் என்பது சர்வதேச அளவில் கொண்டு சேர்க்கப்பட வேண்டியதா அப்படின்னா நிச்சயமாக கொண்டு சேர்க்கப்பட வேண்டியது. ஏன் அப்படின்னா உலக அளவில் சபால்டன் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு நாட்டிலும் விளிம்பு நிலையில் இருப்பவர்களுடைய முன்னேற்றம் எப்படி நிகழ்ந்திருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு. இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய சில சமுதாயங்கள் எப்படி அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து தங்களை போராடி விடுவித்து கொண்டு முன்னேறி இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி அவர்கள் முன்னேற்ற பாடுபட்டார்கள், இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பூர்வகுடிகள் என்ன உரிமைக்காக பாடுபட்டார்கள், ஐரோப்பாவில் மறுமலர்ச்சி காலகட்டத்தில் அங்கே என்னென்ன நடந்தது, அதற்கு பிறகு அடிமை முறைகளை ஒழிப்பதற்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்தது, ரஷ்யாவில் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் சின்ன சின்ன நாடுகளில் என்ன நடந்தது, இந்தியாவில் அது எப்படி நடந்தது அப்படின்ற இந்த எல்லா ஆய்வுகளுமே வந்து ரொம்ப முக்கியமான ஆய்வுகள். அந்த ஆய்வுகள் வந்து ஏன் முக்கியமானது அப்படின்னா நம்முடைய கடந்த காலம் என்னவாக இருந்தது, எதிர்காலம் என்ன ஆகிவிடக்கூடாது என்பதை ஒரு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான மானுடவியல் பார்வை அது. அந்த வகையில தந்தை பெரியாரினுடைய திருவுருவப்படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு வளாகத்தில் திறந்து வைப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கு செல்லுகிறார். அங்க வந்து திராவிட இயக்கத்தினுடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவும் கொண்டாடப்படுகிறது. அதை ஒட்டி ஒரு முழு நாள் கருத்தரங்கம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. பல்வேறு அறிஞர்கள் அதில் கலந்து கொள்ளுகிறார்கள். ரொம்ப முக்கியமா ஆர் ஆ வெங்கடாசலபதி அவர்களுடைய புத்தகமும் கார்த்திக் ராம் மனோகரன் இவங்க ரெண்டு பேரும் எழுதிய ஆய்வு கட்டுரைகள் அடங்கிய the Cambridge Companion to Periyar என்கின்ற புத்தகம் யார் போடுறா, அந்த பதிப்பகமே புத்தகமாக வெளியிடுகிறது. அப்போ இது எல்லாமே எதை நோக்கி அப்படின்னா சர்வதேச அளவில் பெரியாரிய ஆய்வுகளை ஊக்குவிப்பது. ஏன் ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னா, ஒன்று, இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு இது ஏன் செய்ய ஏன் முக்கியமாகிறது, முதலமைச்சர் ஏன் இதை செய்து வைக்கிறார் அப்படிங்கும் பொழுது, பெரியாரினுடைய லெகசி அப்படின்றதுல தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆற்றுகின்ற பணிகள் ரொம்ப முக்கியமான இடத்தை பெற்றிருக்கின்றன. பெரியாருடைய லெகசியை காப்பாற்றுவதில் பேரறிஞர் அண்ணா ஆற்றிய பணிகள், முத்தமிழறிஞர் கலைஞர் ஆற்றிய பணிகள், இந்த ரெண்டு பேருடைய பணிகளுடைய நீட்சியை ஸ்டாலினுடைய ஆட்சியில நாம கவனிக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, முதலமைச்சர் அந்த என்ஆர் இளங்கோ அவர்களுடைய மகள் திருமண விழாவில் பேசும்பொழுதுதான் இதை அறிவிக்கிறார். சுயமரியாதை, பகுத்தறிவு, பெண் விடுதலை, ஏற்றத்தாழ்வு மறுப்பு, தன்னம்பிக்கை, அனைவரும் சமம் உள்ளிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரியாரை பற்றிய பார்வையை முன்வைக்கிறார். இதுல இந்த சுயமரியாதை சுயமரியாதை பிரகடனம் அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து தொடர்ந்து நடைபெற்று வருவது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கினாலும் செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை மாநாடு ரொம்ப முக்கியமானது. அந்த மாநாட்டில் தான் பெரியார் தீர்மானிக்கிறார், நம்முடைய செயல் திட்டம் என்ன என்பதை வடிவமைக்கிறார். சாதி பட்டங்களை துறப்பது அங்குதான் முடிவெடுக்கப்படுகிறது, பெண்களுக்கு சொத்துரிமை வலியுறுத்துவது அங்குதான் முடிவெடுக்கப்படுகிறது. இப்படி பல முக்கியமான முடிவுகள். அதுல ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா கல்வி தொடர்பானது. கல்வி தொடர்பானதுல தந்தை பெரியார் சுட்டி காட்டுவது, தேவையான அளவு அறிஞர்களை உருவாக்குவதற்கு மாணவர்களை வகுப்பு வாரியாக தேர்வு செய்து பயிற்றுவிக்க வேண்டும் அப்படின்னு பெரியார் குறிப்பிடுகிறார். தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில திமுக அரசு அமைந்ததற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, மாடல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கப்பட்டது. பலருக்கும் பல்வேறு மாற்று கருத்துக்கள் கூட இருக்கலாம். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு சாதகமான அம்சத்தை நம்ம பார்க்கணும். மாணவர்களை சிறப்பாக பயிலுகின்ற மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து இன்றைக்கு அந்த மாடல் பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்திய அளவுல ஐநூறு முக்கியமான நிறுவனங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பயிலுவதற்காக போய் சேர்ந்திருக்கிறார்கள். விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மேரிடைம் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், சென்னையில் இருக்கக்கூடிய மேரிடைம் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், டெல்லியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகமா இருக்கட்டும், சென்னை ஐஐடியா இருக்கட்டும், பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த தேசிய அளவிலான புகழ்பெற்ற நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கிறார்கள். யார் படிக்கிறா? அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கிறார்கள். அப்போ அந்த செங்கல்பட்டு சுயமரியாதை தீர்மானத்தினுடைய நீட்சி இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில பிரதிபலிக்கிறது. அதே போல பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்கு தேவையான திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொடர்ந்து தமிழ்நாட்டில் அமைந்த திராவிட அரசுகள் அதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றன. இந்த முறை ரொம்ப குறிப்பாக அதிலிருந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம ஒரு விஷயத்த திகாவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? திக வந்து நேரடியாக கொள்கை பிரச்சாரம், தேர்தல் அரசியலுக்காக எந்த சமரசமும் கிடையாது. ஆனா திமுக தேர்தல் அரசியலுக்குள்ள மக்களை இந்த இயக்கத்தின் பார்வைக்குள்ள கொண்டு வரணுன்ற நோக்கத்தோட உருவாக்கப்பட்டது. அப்ப அங்கதான் என்ன வருகிறது அப்படின்னா, பெண்களுக்கு திருமண உதவித்தொகை. எதுக்கு திருமண உதவித்தொகை? அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக மட்டுமா? இல்ல, அவங்கள படிக்க வைக்கிறதுக்காக. எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சா உனக்கு நான் இன்ன உதவித்தொகை தர்றேன், நீங்க டுவெல்த்து முடிச்சிட்டா நான் இது தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்ப அது கடைசியா எங்க வந்து நின்னது? தாலிக்கு தங்கம் அப்படின்னு வந்து நின்னது. அப்போ இந்த இடத்துல தாலிக்கு தங்கம்ன்ற அந்த தடையும் அகற்றப்பட்டு முழுக்க முழுக்க உங்களுடைய கல்விக்காகவே நான் நிதியை தருகிறேன், அந்த நிதியை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் கீழே சொல்றாங்க. அப்போ ஏற்றத்தாழ்வு மறுப்பு, அந்த பெண்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பது, சுயமரியாதை உணர்வூட்டுவது என்கின்ற வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அப்ப அவர் அங்க போய் திறந்து வைப்பது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய இந்த திராவிட இயக்க மரபை தேசிய அளவில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சர்வதேச அளவுல இந்தியாவை எப்படி மதிப்பிடுகிறார்கள் அப்படின்னா, மோடியின் ஆட்சியின் கீழ் இந்தியா எப்படி இருக்கிறது. இதே லண்டனில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறு துறையில் ஆய்வு செய்பவர்கள், குறிப்பா ஆசியன் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பிரிவுகள் இருக்கிறது. அந்த ஏசியன் ஸ்டடீஸ்ல பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு பேராசிரியர்கள் இந்தியாவை பற்றி ஆய்வு செய்வார்கள். இந்தியாவில் இந்து தேசிய தேசியமயவாதத்தினுடைய எழுச்சி எப்படி இருக்கிறது, இந்தியாவில் ஒன்றும் இல்லை, முந்தானேத்து அமெரிக்காவில இருந்து ஒரு ஆர்டிகிள் வந்திருக்கிறது, இந்தியாவினுடைய வளங்களை பார்ப்பனர்கள் தின்று செரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகிள் வருகிறது. அப்போ இந்தியா என்பது வெறுமன பார்ப்பனர்களின் கொள்ளைக்காடாக மட்டும்தான் இருக்கிறதா? இந்தியா என்பது வெறுமன இந்துத்துவ வேட்டைக்காடாக மட்டும்தான் இருக்கிறதா? இந்தியாவில் இதற்கு எதிர்ப்பாக எதுவுமே இல்லையா? இந்தியா கையறு நிலையில் இருக்கிறதா? யாரோ ஒருவர் வந்து விடுதலைக்கு போராட வேண்டிய கட்டத்தில் தான் இந்தியா இருக்கிறதா? உள்ளுக்குள் மாற்று சிந்தனை போக்கே இல்லையா என்றால் இருக்கிறது என்பதை சர்வதேச அரங்கில் பதிவு செய்ய துணிச்சல் உள்ள இரண்டே பேர் இந்தியாவில், ஒருவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இன்னொருவர் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி பேசுவது அங்கு போய் சேருகிறது. ஆனால் ராகுல் காந்தி பேசுவதும் கூட தேசியமயமான பார்வை. ஆனா ரொம்ப குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, சிக்கல்களை சுட்டிக்காட்டுவது யார் அப்படின்னா திராவிட இயக்கங்கள். அந்த திராவிட இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக இந்தியாவில் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்துத்துவ பார்ப்பன பணியா பாசிஸ்டுகளுக்கு எதிராக இங்கு பெரியாரிய இயக்கம் என்ன செய்கிறது என்பதை சர்வதேச அரங்கிற்கு ஸ்டாலின் கொண்டு போய் சேர்க்கிறார். இதுக்கு முன்னாடி இதே லண்டன் நகரை சேர்ந்த கிறிஸ்டோபர் ஜாஃபர்லே போன்ற அறிஞர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களை ஆய்வு செய்கிறார்கள். கிறிஸ்டோபர் ஜாஃபர்லே இப்போது இந்த கேம்பிரிட்ஜ் கம்பேனியன் டு periyar என்கின்ற ஆய்வு நூலில் கற்று எழுதியிருக்கக்கூடிய கார்த்திக் ராம் மனோகரன் போன்றவர்கள்லாம் தொடர்ந்து இதில் உழைக்கிறார்கள். ஜாஃபர்ல என்ன சொல்றாரு? இந்தியாவில் இரண்டு மாநிலங்களை ஒப்பிடுறாரு. ஒன்னு தமிழ்நாடு, இன்னொன்னு குஜராத். ரெண்டுமே மாடல் ஸ்டேட்ஸ். ஒன்னு டிரெவிடியன் மாடல், இன்னொன்னு குஜராத் மாடல். இந்த டிரெவிடியன் மாடலுக்கும் குஜராத் மாடலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, குஜராத் மாடல் மூலதனத்தை குவிக்கிறது. ஆனால் டிரெவிடியன் மாடல் என்பது வெறுமன மூலதன குவிப்போடு நிறுத்தாமல் அந்த மூலதன குவிப்பின் மூலமாக மனிதவள மேம்பாட்டை எப்படி செய்வது, இதை பல துறைகளுக்கும் எப்படி விரிவுபடுத்துவது, இதில் அனைவரும் உள்ளடங்கிய வளர்ச்சியாக எப்படி மாற்றுவது என்கின்ற உணர்வை பெற்றதாக இருக்கக்கூடிய ஒரே அரசு இந்த தமிழ்நாடு அரசு தான்.
பகிர்ந்தளிப்பது,
ஆமா, அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்ற, எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற அந்த கொள்கையை கொண்டதாக தமிழ்நாடு அரசு அமைந்திருக்கிறது. அது தந்தை பெரியார் அப்படின்னு வந்ததுன்னு ஏற்கனவே கிறிஸ்டோபர் ஜாஃபர்லே போன்ற அறிஞர்கள் பேசுகிறார்கள். அப்போ இந்த ஆய்வுகளை இன்னும் கூர்மைப்படுத்தி தம் இப்போ ஒன்றும் இல்லை, இப்ப தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்க போக்கிற்கு இன்னும் கூடுதலான வலு சேர்க்கின்ற வகையில் சர்வதேச கருத்துக்களை நம்மால பெற முடியும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அமைந்ததற்கு பிறகு பொருளாதார வல்லுநர்கள் குழு ஒன்றை அமைக்கிறார்கள். அதுல ரகுராம் ராஜன் போன்றவர்கள் உள்ள இருக்கிறாங்க, ஜீன் ட்ரேஸ் போன்றவர்கள் உள்ள இருக்கிறாங்க. ஜீன் ட்ரேஸும் வந்து தமிழ்நாட்டையும் குஜராத்தையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்திருக்கிறார். அந்த புத்தகம் வந்து தெற்கிலிருந்து ஒரு சூரியன் நூல்ல கூட மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறது. நானும் சில இடங்கள்ல அதை பற்றி பேசியிருக்கிறேன். அப்போ இந்த ஆய்வுகளை எல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குவிக்க வேண்டும். அந்த குவிப்பு தான் நமக்கு இன்னும் கூடுதலான இன்சைட்ஸை கொடுக்கும். நாம தவற விட்டதையும் அந்த ஆய்வு நிலையங்கள் சுட்டிக்காட்ட வாய்ப்பு இருக்கு. நாம இன்னும் கூடுதலாக செய்ய வேண்டியதையும் அவங்க வழிகாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோன்றதை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழியாகவும் ஒரு திறவு வாசலாக அது அமைந்திருக்கிறது.
கடந்து வந்த பாதையை இனிமே வந்து நடக்க போகிறத அதுக்கெல்லாம் அந்த ஆய்வு வந்து உதவி செய்யும் அப்படின்னாலும், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழாவை எட்டியிருக்கு. இன்னும் கூட வந்து நம்ம சுயமரியாதை இயக்கத்தில் தான் திராவிட கழகம் வருது. திராவிடர் கழகத்தின் நீட்சி தான் வந்து திமுக, அப்புறம் அதிமுக. நீங்களே சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளோட ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ அதிமுகவும் அதில் அடக்கம். அப்போ இப்போ இருக்கிற அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ இன்னும் கூட வந்து நம்ம காலை உணவு திட்டம், பெண்களுக்கான வந்து உரிமை பயணம் அப்படின்றது தொடர்ந்து உரிமை தொகை, மாணவர்களுக்கான உரிமை தொகைன்னு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ திராவிட இயக்கத்தின் தேவை இன்னும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை வந்து மக்களை இந்த நிலையிலே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு பார்வை இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
உலகில் தோன்றிய இந்த மனித மேம்பாட்டு தத்துவங்கள் இருக்குல்ல, இதுக்கு காலாவதியே கிடையாது. இது எப்போதும் தன்னை பரிணமித்துக் கொண்டே இருக்கும். இப்போ மார்க்சியன் ஸ்டடி அப்படின்றது மார்க்ஸ் செத்ததோட முடிஞ்சிடல, அல்லது லெனின் ஆட்சியை பிடித்ததோட முடிஞ்சிடல, அல்லது கியூபால ஒரு புரட்சி அமைஞ்சோடனே முடிஞ்சிடல, மாவோ இங்க சீனாவில புரட்சி செஞ்சோடனே அது காலாவதி ஆயிரல. மாறாக மாவோ அங்க ஆட்சி அமைக்கிறார் அப்படின்னா மாவோவின் வழி என்ன என்று அடுத்த ஆய்வு நடக்கும், லெனினின் வழி என்ன அப்படின்னு அடுத்த ஆய்வுகள் நடக்கும், ஃபிடலின் வழி என்ன அடுத்த ஆய்வுகள் நடக்கும். இன்னும் சின்ன சின்ன நாடுகள் கம்யூனிஸ்ட் புரட்சி கண்ட நாடுகளில் எல்லாம் அந்த ஆய்வுகள் நடக்கும். அப்போ இந்த ஆய்வுகள் எப்படி நடக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் இந்த மார்க்சிய தத்துவத்தை எப்படி, பொருள் முதல்வாதத்தை எப்படி பொருத்தி கொள்வது என்ற நிலையில் ஆய்வு நடக்கிறது. அப்போ அந்த தத்துவம் தகவமைந்து கொண்டே போகிறது. அதே போலதான் திராவிட இயக்கமும் கூட. திராவிட இயக்கம் ஒரு கட்டத்தில் தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு, திராவிட நாடு தனித்திராவிட நாடு இந்த எல்லையில் இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோம்? திராவிட இயக்கத்தின் பார்வை இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கும் தேவை அப்படின்றத நம்ம பேசுறோம். ராகுல் காந்தி அதை பேசுகிறார். பெரியாரின் பார்வை நமக்கு தேவைன்றத ராகுல் காந்தி சுட்டி காட்டுகிறார். அப்போ அந்த தத்துவம் விரிவடைகிறது. இன்னும் பலருக்கும் பயனளிக்கின்ற வகையில் அது போய் சேர சேர்க்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். ரொம்ப ஒரு சின்ன உதாரணம், லண்டன். இந்தியா வந்து இன்றைக்கு ஒரு வளரும் நாடு தான். அந்த வளரும் நாடுகள் பட்டியல்லையுமே நம்ம ரொம்ப பின்தங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்றது தான் நமக்கு இருக்கக்கூடிய வருத்தம். பொருளாதாரத்தின் அளவை பொறுத்தவரையில் நாம் பெரிதாக இருக்கலாம். ஆனால் பொருளாதார பலத்தை பொறுத்தவரையில் நாம் அவ்வளவு வலிமையாக இருக்கிறோமா அப்படின்னா, we are still in a weak position than other countries. பல்வேறு நாடுகளை விட இந்தியா வலிமையான பொருளாதார நாடா, லண்டன் வலிமையான பொருளாதார நாடா? இங்கிலாந்து தான். இங்கிலாந்து தான் வந்து கிரேட் பிரிட்டன் தான் வந்து உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளாகிய ஐந்து நாடுகள்ல, வல்லரசு நாடுகள்ல பிரதானமானது இங்கிலாந்து. ஆனா அந்த இங்கிலாந்தினுடைய தலைநகரம் லண்டன்ல பள்ளிக்கூடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய வல்லரசு நாடு கஞ்சிக்கு வக்கு இல்லாம இருக்கா அப்படின்ற கேள்வியை யாரும் எழுப்பல. ஏன் அப்படின்னா, இந்த உலகம் முழுவதும் ஒரு முதலாளித்துவ பொருளாதாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த முதலாளித்துவ பொருளாதாரம் என்பது முற்றுமுழுதாக ஒழிந்து விட்டால் அதற்கு பிறகு என்ன தேவை என்பதை பேசலாம். இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்தில் தான் சுழன்று கொண்டிருக்கிறது எனும் பொழுது இங்கு தொழிலாளர் வர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது. தொழிலாளர் முதலாளி என்கின்ற ஒரு பெரும் பாகுபாடு இங்கு இருக்கின்ற வரைக்கும், இந்த வர்க்க பிரிவினை இருக்கின்ற வரைக்கும் இங்கே என்ன நிலவ போகிறது? ஏழ்மை என்பதும் சுரண்டல் என்பதும் நிலவ போகிறது. அப்ப அந்த ஏழ்மையாலும் சுரண்டலாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்ச நலனையாவது செய்ய வேண்டிய தேவை உலகின் எல்லா அரசுகளுக்கும் இருக்கிறது. அதனாலதான் உலகின் பன்னாட்டு அரசுகள் கூட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படின்றத ஒரு பாலிசியா மேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், ஃப்ரீபீஸ் அப்படின்னு இவங்க இழிவுபடுத்துறாங்க. இன்னைக்கு உலக அளவுல பல்வேறு சேவைகளை, பல்வேறு பொருள்களை இலவசமாக வழங்குகின்ற நாடுகள் தொடர்ந்து இயங்கி, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் ரொம்ப முன்னேறிய நாடுன்னு சொல்றோம், அவ்வளவு முன்னேறி விட்டதில்ல. இருந்தும் ஏன் அங்கு சேவைகளை இலவசமாக வழங்க வேண்டும்? ஆஹ் காசு கொடுக்க வக்கில்லாதவர்களாக வாழ்கிறார்களா நார்வேக்காரர்கள் அப்படின்னு யாராவது கேட்கிறானா? கேட்கறது இல்லை. ஆனா தமிழ்நாட்டு ஒரு திட்டத்தை கட்டணம் இல்லாமல் கொடுத்தா மட்டும் நாங்க என்ன கஞ்சிக்கு வக்கத்து போயிட்டோமா, நாங்க என்ன அப்படி வக்கத்து போயிட்டோமான்னு. அப்படி கஞ்சிக்கு வழி இல்லாமல் அல்லது காசுக்கு வழி இல்லாமல் ஒரு தரப்பாரை தொடர்ந்து விளிம்பு நிலையில் வைத்துக் கொண்டே இருக்கின்ற வேலையை இங்கு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது என்றால் அவர்களை மீட்டெடுப்பதற்கான வேலை என்பது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். அந்த தொடர்ச்சியான ப்ராசஸை திராவிட இயக்கம் செய்திருக்கிறது, ரொம்ப வெற்றிகரமாக செய்திருக்கிறது. ஒரு உதாரணம் பீகார்ல எடுத்துக்கலாம். இந்தியா விடுதலை அடையும் பொழுது தமிழ்நாடும் பீகாரும் ஒத்த பொருளாதார நிலையில் தான் இருந்தன. ஆனா இன்றைக்கு பீகாரின் நிலை என்ன, இன்றைக்கு தமிழ்நாட்டின் நிலை என்ன? இந்தியாவையே புரட்டி போட்ட மண்டல் கமிஷன் அறிக்கை. இப்போ இந்த மண்டல் கமிஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பேசியது யாரு அப்படின்னா, அன்றைக்கு பெரிய ஆட்களாக இருந்த லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள், அல்லது முலாயம் சிங் யாதவ் போன்றவர்கள், ராம் மனோகர் லோகியா போன்றவர்கள். லோகியாவின் வழியில் தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. முலாயமா இருக்கட்டும், லல்லுவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும். ஆனா அங்கைக்கு இங்கைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, we have a continuity, அங்க அந்த கண்டினியூட்டி இல்லை. ஒரு உதாரணம், லாலு பிரசாத் யாதவ் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆட்சிக்கு வர்றாருன்னு நினைக்கிறேன். தொண்ணூத்தி ஒண்ணுல சார்வாகா ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்கூலை திறக்கிறாரு. பீகார்ல நூற்றம்பது இடங்கள்ல திறக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகளில். ஏன் திறக்கிறாரு அப்படின்னா, சார்வாகா அப்படின்னாலே வேத மறுப்பு அப்படின்ற அர்த்தமும் அதில் இருக்கிறது. இந்த சார்வாகா ஸ்கூல்ஸ்ல என்ன செய்யறாரு அப்படின்னா, ஸ்கூல் மட்டும் இருக்காது, ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் மாடு மேயிறதுக்கு தேவையான புல்லுக்கட்டு இருக்கும். ஏன் புல்லுக்கட்டு இருக்குன்னா, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க வீட்டுக்கு பணம் சம்பாதிக்க போறாங்க. வீட்டுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, மாடு மேய்க்கிறாங்க, ஆடு மேய்க்கிறாங்க, பன்னி மேய்க்கிறாங்க, கோழி மேய்க்கிறாங்க, இதெல்லாம் மேய்ச்சல்ல இடு, எருமை மேய்க்கிறாங்க. இப்போ இந்த மேய்ச்சலுக்கு போறதுனால ஸ்கூலுக்கு வர முடியல. ஓகே, இப்போ இந்த மேய்ச்சலை விட்டாங்க அப்படின்னா வீடு பாதிக்கப்படும். அப்ப மேய்ச்சலும் வேணும், ஆனா கல்வி கொடுக்காமலும் இருக்க முடியாது. மாட்டை கொண்டு வா, ஆட்டை கொண்டு வா, கோழியை கொண்டு வா, கிரவுண்டில் விடு, புல்லுக்கட்டு போடுவோம், அது புல்லை மேயட்டும், நீ உள்ள உட்காந்து படி, ரெண்டு மணி நேரம் எழுத்து படி, ரெண்டு மணி நேரம் வாசிக்க படி, நாலு மணி நேரம் ஒகேஷனல் ட்ரைனிங் கொடுக்குறேன், இது எல்லாத்தையும் படி, அதற்கு பிறகு ரெகுலர் ஸ்கூலுக்கு போவதற்கான முயற்சி எடுப்போம், மத்தியானம் சாப்பாடு போடுறேன், இது எல்லாத்தையும் செய்ய, வீட்டுக்கு போகும்போது மாட்டை ஓட்டிட்டு வீட்டுக்கு போ. இதை லாலு பிரசாத் யாதவ் செய்கிறாரு. ஆனா இப்ப என்ன ரிப்போர்ட் வருதுன்னா, சார்வாகா ஸ்கூல்ஸ் அப்படின்றது இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறது அப்படின்றதே தெரியல. அதனுடைய இன்டெண்டட் நோக்கத்தை நிறைவேற்ற முடியாம
அதுலயே அதுல தானே மாட்டுத் தீவன ஊழல்ன்ற குற்றச்சாட்டெல்லாம் எழுந்து லாலு பிரசாத் மேல அந்த
மாட்டுத் தீவன ஊழல் என்று லல்லுவை உள்ளே தள்ளியதற்கு காரணம் அந்த மாடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு அவர் கல்வியை கொண்டு போய் சேர்த்தார் என்பதுதானே தவிர மாடு தீவனம் போடுவதில் ஊழல் செய்து விட்டார் என்பது அல்ல. ஊழல் செய்து விட்டார்கள் என்பதற்காக உள்ளே அடைக்க வேண்டும் அப்படின்னா பாஜகவினர் எத்தனை பேர் இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள் ஊழல் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை சந்தித்தவர்கள். லல்லு பேர்ல ஏன் மாட்டு தீவனத்தின் பேர்ல இந்தியாவே அது ரொம்ப அருவருப்பா பேசுச்சு, மாட்டு தீவனத்துல போய் ஊழல், மாட்டு தீவனத்துல போய் ஊழல். இன்னொன்னு அவருடைய ஆட்சிக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா ஜங்கிள் ராஜ்னு பேர் வச்சிருந்தாங்க. ஏன் ஜங்கிள் ராஜ்னு பேர் வந்துச்சு? பாட்னா கோல்ஃப் கிளப் அப்படின்னு பாட்னாவில் ஒரு பெரிய கோல்ஃப் மைதானம் இருக்கு. அந்த கோல்ஃப் மைதானத்துல மொத்தமா ஒரு பத்து பேர் உள்ள கிரேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. லல்லு ஆட்சிக்கு வர்றாரு, பாக்குறாரு, இவ்வளவு ஏக்கர்ல என்னடா இவங்க மனுஷங்க இவ்வளவு பேர் தான் நடமாடுறாங்க, எல்லாரும் வந்து விளையாட அனுமதிக்கிறீங்களான்னு கேட்கிறாரு. அப்படிலாம் கிடையாதுங்க, இதுக்கு இந்த பொருளாதாரம் இருக்கணும், இந்த வசதியா இருக்கணும், சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டவங்களா இருக்கணும், அவங்க தான் உள்ள வர முடியும். அப்படியா, போடு கவர்மெண்ட் ஆர்டர். என்ன பண்றாரு, பக்கத்துல வந்து ஒரு ஜூ இருக்கு, ஜூவோட சேர்த்து இந்த லேண்டை அட்டாச் பண்ணு, ஏன் லேண்ட் அட்டாச் பண்ணேன்றதை அவருடைய புத்தகத்துல சொல்றாரு. கோபால் கஞ்ச் டு ரைசினா அப்படின்றத அவருடைய சுய வரலாறுல பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, மனிதர்களை அங்கு விடுவார்களா என்று பார்த்தேன், விடமாட்டேன் என்றார்கள். ஒரு சிலர் மட்டும் நடமாடி கொண்டிருந்த இடத்தில் அதை மிருகக்காட்சி சாலையோடு இணைத்து விட்டால் அந்த மிருகங்களாவது சுதந்திரமாக உலாவட்டுமே. உடனே என்ன பேர் வச்சிட்டாங்க? ஜங்கிள் ராஜன் பேர் வச்சிட்டாங்க. அப்போ இந்த பார்ப்பன மேலாதிக்கம் நமக்கு அறிமுகப்படுத்திய மாட்டுத்தீவன ஊழலோ ஜங்கிள் ராஜோ உண்மையிலேயே நடந்த தவறுகளா என்பதை பார்ப்பதை விட அது ஏன் அப்படி முத்திரை குத்தப்பட்டது அப்படின்னா, இவ்வளவு காலம் கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு கல்வியை கொடுத்தார் லல்லு, அதனால் மாட்டுத்தீவன ஊழல். இவ்வளவு காலம் மனிதர்கள் நடமாட முடியாத இடத்தில் மிருகங்களாவது நடமாடட்டும் என்று அதை மிருகக்காட்சி சாலையோடு இணைத்தாரே, அதனால் அதற்கு பேர் ஜங்கிள் ராஜ்னு வச்சான். அதே ஆனா கண்டினியூ ஆச்சா? இது இப்ப என்னவா இருக்கு? இன்னைக்கும் வந்து ஸ்டீப்பான கேஸ்ட் டிஃபரன்சஸ் அப்படியே டைரக்டா ரிஃப்ளெக்ட் ஆகிறதாக அந்த ஸ்டேட் இருக்கே. ஏன் அப்படின்னா அங்க அந்த கண்டினியூட்டி இல்லை. நிதிஷ்குமாரோ பிஜேபியோ அங்க ராப்ரி தேவியினுடைய ஆட்சியெல்லாம் போனதற்கு பிறகு என்ன செய்தார்கள் அப்படின்றத இன்னைக்கு அவங்களால விளக்கவே முடியல. ஆனா தமிழ்நாடு அப்படி அல்ல. ஆட்சி ஒருவேளை அதிமுக கைக்கே போனாலும் இந்த எல்லை கோட்டை நீ தாண்டக்கூடாது அப்படின்ற வரம்பை தீர்மானிக்கின்ற இடத்தில் இன்றைக்கும் பெரியார் திடல் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வந்து நீட்டை ஏற்றுக்கொள்ளுகிறோம் அப்படின்னு வந்து ஒன்னும் இல்லை, ஆசிரியர் நம்முடைய டேக் லெஃப்ட் பேட்டியிலே சொல்லி இருக்கிறார். விஜயபாஸ்கர் உள்ளிட்டவர்கள் ஆசிரியரை வந்து சந்திக்கிறாங்க. எதுக்கு? ஐயா நீட்டை ஏத்துக்கிட்டோம்னா காலேஜுக்கு இவ்வளவு சீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இவ்வளவு பேர் கூடுதலா படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத விஜயபாஸ்கர் சொல்றாரு. அவன் நம்மளை ஏமாத்த பாக்குறான்யா, கூடுதலான ஆள் படிக்கலான்னு சொன்னா நம்ம பிள்ளைங்க தானே படிக்க போகுதுன்றதை வச்சுக்கிட்டு நாம அவனுக்கு இடம் கொடுப்போம். ஆனா அந்த இடத்துல நம்ம பிள்ளை படிக்காது, வடமாநில பிள்ளைகள் தான் படிக்க போகுது, உன் காசுல அவன் சாப்பிட்டு போறதுக்கு உன்னை ஏமாத்த பாக்குறான்றத ஆசிரியர் சொன்னதற்கு பிறகுதான் அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு நடக்குது. இந்த கண்டினியூட்டியை இங்க மெயின்டைன் பண்றது யாரு? பெரியாரிய இயக்கங்கள் தான், பெரியாரை இப்ப பின்பற்றுகின்றவர்கள் தான். அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது. திமுக ஆட்சி இதை இயல்பா செஞ்சிரும். ஆனா அதிமுக அங்குசத்தை எடுத்து குத்தி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கு.
தான் அசோக் ஒரு விஷயம் சொல்லுவார், அது நினைவு வருது. அதாவது திமுக ஆட்சியில் இருக்கும்போது பிளே பட்டனை அழுத்துவாங்க, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நல்ல வேளை ரீவைண்ட் பட்டன் அழுத்தாம பாஸ் பட்டன் அழுத்தி வைப்பாங்க அப்படின்னு.
ம் ஆமா ஆமா இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரெட்டாரிக் தானசோக் அவர்கள் சொல்லியிருப்பது. அந்த உதாரணம் வந்து ரொம்ப பொருத்தமானது. இப்ப இதுதான் தமிழ்நாட்டை இன்னமும் முன்னிறுத்தி கொண்டிருப்பது. அதே போல வேற வேற கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு லைன் வந்து காமனா இருக்கிறது, எல்லோருக்கும் இது போய் சேர வேண்டும் அப்படின்ற அந்த தன்மை. ஆனா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வேற ஒரு லைன் காமனா இருக்கு. எவ்வளவு பேர் மாறி வந்தாலும் யார் யாரெல்லாம் வந்து போனாலும் இங்க எதுவும் ஒரு சிலரை தவிர வேற யாருக்கும் போயிடக்கூடாது அப்படின்ற காமன் லைன் அங்க மெயின்டைன் ஆகுது. அப்போ இதையெல்லாம் உலகத்திற்கு அறிவிக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. ஒன்றும் இல்லை, இப்ப அங்க படிக்கிறவங்க தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், கேம்பிரிட்ஜாக இருக்கட்டும், ஆக்ஸ்போர்டாக இருக்கட்டும், இங்கெல்லாம் படிப்பதற்கு எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் முயற்சி செய்கிறார்கள், எவ்வளவு ஆயிரக்கணக்கான பேர் அங்கே போய் படிக்கிறார்கள். அப்படி படிக்கும் பொழுது அவங்க எக்கனாமிக்ஸ் படிக்கிறான். அந்த எக்கனாமிக்ஸ் படிக்கிறவன் இந்தியன் எக்கனாமி பத்தி படிக்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய எக்கனாமி என்னவா இருந்தது, அதுல ஒரு ஐடியாலஜி, ஒரு பிலாசபியினுடைய தாக்கம் என்னவா இருந்தது அப்படின்றத அவன் படிப்பானே, அது உலக ஆய்வுல போய் சேருமே, அவன் நாளைக்கு இந்தியாவின் பாலிசி மேக்கரா வருவானே, அப்போ அந்த இடத்துல அதை வைக்க வேண்டிய தேவை இருக்கே. அதை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்திருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த முயற்சி என்பதோ அல்லது அங்கிருப்பவர்களுடைய இதற்கான ஒத்துழைப்பு என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேசிய அளவிலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதை இந்த காலத்தில் செய்திருப்பது இன்னும் பொருத்தமான ஒரு காரியம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.